கடமையை கண்ணும் கருத்துமாக செய்ய தயாராகி கொண்டிருக்கும் கடகராசி அன்பர்களே, பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு சிறப்பு பலன் இருக்குங்க. அது இந்த கடகராசிக்கு பொருந்தும்னு மாற்று கருத்தல்ல. ஒரு அஞ்சு கிரக சேர்க்கைகள் மீன ராசியில கூட போகுது. அதில் உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி, நான்காம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி இவரெல்லாம் அந்த இடத்துக்கு சஞ்சாரம் செய்யப்படுகிறார். ஏழு எட்டுக்குரிய அதிபதியோட ஒரு நல்ல ஒரு நிறைய கிரக சேர்க்கைகள் இருக்கு. அதில் என்னென்ன சாதகங்கள் நடக்க போகுது, அதில் குறிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதார தனயோகங்கள் என்னென்ன அப்படின்னு தெல்ல தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த கடகராசி அப்படின்னாலே நிறைய பேர் பயன்படுத்தின அஷ்டமச்சனி நிறைய பயந்துட்டு இருந்தீங்க. இப்போ இந்த பயத்திலிருந்து மீண்டு வந்திருக்கீங்க. ஒரு நல்லது நடக்க போகுது, ஒரு யோகம் இருக்குங்க. அதை பற்றி தாங்க பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி கடகராசின்னு சொன்னாலே பொதுவாக தாய் உள்ளம் கொண்டவங்க, எல்லாத்தையும் அனுசரித்து போகக்கூடியது, நிறைய சுற்று வட்டாரங்களை சேர்த்துக்க ஆசைப்படுற இதாக தான். இவங்க எங்கே இருக்காங்களோ அது பக்கத்தில் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க. இவங்க அங்கே முக்கிய நபராக இருப்பாங்கன்னு மாற்று கருத்து இல்லை. இவங்களுக்கு அன்பு எவ்வளோ இருக்கோ அதை விட நாலேஜ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த நாலேஜை டக்குன்னு வெளிக்காட்டிக்க மாட்டாங்களே தவிர இவங்க வெளிக்காட்ட வேண்டிய நேரத்தில் வெளிக்காட்ட காட்டிக்குவாங்க. இவங்க சொத்து சம்மந்தப்பட்ட ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கும். எப்போ இருந்தாலும் சொத்து சம்மந்த இடம், வீடு, வண்டி, சொத்து, இதில் ஒரு ஆர்வம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை அச்சீவ் பண்ணுறது இந்த கடகராசி தான். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அன்னதானம் போட விரும்புவாங்க. மற்றவங்க சாப்பாடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சுவையாக சாப்பிட்றதும் சரி, மற்றவங்களுக்கு கொடுக்கறதும் சரி, முன்னாடி நிற்கிறது இந்த ராசிங்க. கடகராசிக்காரங்க ஒருத்தங்க மட்டும் கரெக்டான பார்ட்னர், கரெக்டான ஃப்ரெண்ட்ஷிப்பை சூஸ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. இது அவங்களுக்கு அந்த மாதிரி சிறப்பு பலன் கொடுத்துரும். ரைட். இப்போ கிரகச்சேர்க்கைகள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பயணிக்க போகுது. அப்போ உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல நிறைய கிரகங்கள் சேர்வதுங்கிறது யோக பலன் உச்சம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கெல்லாம் இப்போதான் எத்தனையோ மைனஸ்லேருந்து அப்படியே ப்ளஸ் ஆகி டபுள் ப்ரொமோஷன் கிடைச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. கேளுங்களேன், ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல நான் வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் பார்த்துக்கிறேன். உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி வக்கரகதியிலிருந்து வக்கர நிவர்த்தி அடைகிறார். வக்கர நிவர்த்தி அடைஞ்சு அதுக்கப்புறம் லாபஸ்தானத்தில் சில மாதங்கள் பயணிக்க போகிற அந்த அஞ்சு கிரக சேர்க்கை இருக்கும்போது ஃபர்ஸ்ட் இது தொழில் சம்மந்தப்பட்டதில் ஒரு வளர்ச்சியாக இருக்குது. பொருளாதார விருத்தி உண்டு. சம்பாதிக்க பணம் குடும்பத்துக்கு வருங்க. இது பெரிய விஷயம் இல்லையா? சம்பாதிக்கின்ற பணங்கள் வீட்டுக்கு வந்து வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கிற சூழ்நிலை வந்தாச்சு. இதில் சம்பாதிக்கிற பணத்தில் ஒரு சில கடன் இருந்ததை அடைக்கக்கூடியது, ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்ட எதிர்பார்ப்புகள் வருகிறது, ஒரு படிநிலைக்கு மேலே போகக்கூடியது. ஆல்ரெடி ப்ரொமோஷன் கிடைச்சவங்களுக்கு அங்கீகாரம், சிறப்பு அங்கீகாரம் கிடைக்க போகுது. இப்போ வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சார், நிறைய பேர்த்துக்கு போன வருஷம் வேலை போச்சு, நிறைய கடன் ஆகிட்டோம், குடும்ப சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். அப்போ அவங்களுக்கு என்னென்னா வேலையில் ஒரு மாறுதல் உண்டு, அது சிறப்பாக இருக்க போகுது. இது ஜாதக லக்ன அம்சம் பார்த்துட்டு உள்ள உள்ளூரா வெளிநாடா வெளி மாநிலமா ஒரு வேலையை விட்டுட்டு போகலாமா இல்லை இதே தொடரலாமாங்கிறது அதை பற்றி பார்க்கணும். ஆக தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு சிறப்பம்சம் இருக்கிறது மாற்று கருத்து அல்ல.
முக்கியமான ஒன்றே ஒன்று கவனிச்சுக்கணும். ஒரு சில வேலைகள் பொறுப்புகள் அதிகரிக்கும். அந்த பொறுப்புகள் எடுத்து தானாக செய்யுங்க அப்படின்னு சொல்றது மாற்று கருத்தில். முக்கியமாக என்னென்னா, அவங்க ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் இப்போ பன்னிரெண்டில் போயிட்டார். ஏன் இந்த பன்னிரெண்டில் போனதை விட சிறப்பாக சொல்கிறேன்னா, அவங்க ராசியில் நீச்சபங்க ராஜயோகம். ஃபஸ்ட்டு நீச்சம் கொடுத்து தான் ராஜயோகத்தை கொடுத்தார். அப்போ ஒன்றுக்கு ஒரு முறை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ரிஸ்க் எடுத்து பண்ணுற மாதிரி இருந்தது. அது மா மாறி இருக்குது. இப்போ அஞ்சு கிரக சேர்க்கையை பற்றி பேசுவோமே. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி. அப்போ நாலு இத்தனை கிரகங்கள் இங்கே இருக்கும்போது உங்களுக்கு வாய்ப்புகள் தானாக தேடி வரும். உங்களுக்கு யோகம், உங்களுக்கு மனசில் நினைச்சிருந்த விஷயம் கிடைக்கக்கூடியது. ஃபஸ்ட்டு பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க, அதுவே பெரிய விஷயம். நிறைய குழப்பங்கள், மன அமைதி கிடைக்கிற காலகட்டங்க. மன குழப்பங்கள் இருந்து மனசுக்கு இதாகாமல், அது இல்லாமல் சொந்த பந்தத்தில் தொந்தரவு, முடிவெடுக்கும் சிக்கலாக இருந்தது. இந்த வேலை வேணுமா வேண்டாமா, குடும்பத்தில் என்ன பண்ணலாம், இவ்வளோ ஒரு மனசுக்கு நிம்மதியான காலகட்டம். சரி, குடும்பம். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பண பெருக்கங்கள் அதிகரிக்க போது, பண ரோலிங் இருக்க போது, கௌரவம் மரியாதை உங்கள் வாக்கு கேள்படும் செயல்பட போகுது. இப்போ உங்கள் பணம் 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 சம்மந்தப்பட்ட தந்தை மகன் கொடுக்கல் வாங்கல் இருக்கும். பெண்ணாக இருந்தால் தந்தை மகள் சொல்லலாம். அப்போ தொலை தூரத்திலிருந்து பணம் வருகிற வாய்ப்புகள் உண்டு. வருகை வர வேண்டிய பணங்கள் வந்து சேரும். உங்களுக்கு யாரோ ஒருத்தங்க தர வேண்டிய பணம் ரொம்ப நாள் பெண்டிங் இருக்க வரும். உங்கள் தகுதிக்கு தகுந்த பணம் இது உண்டு. இப்போ உங்களுக்கு என்னென்னா, முக்கிய இடத்துல பேச அழைக்க போகிறாங்க. ஒரு இடத்துல முன்னாடி மேடை பேச்சாக இருக்கலாம், ஒரு சபையில் இருக்கலாம். நீங்கள் சொல்கிற வார்த்தையில பெரிய டிசிஷன் எடுப்பாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்க போகுது. ஆக உங்கள் பேச்சுக்கு கௌரவம் உண்டு. அடுத்து தொழில். பத்தாம் அதிபதி பன்னிரெண்டில், இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான காலகட்டம். அப்போ தொழில் சம்பந்தப்பட்டதில் புது முயற்சிகள் எடுக்கலாம். ஒன்றை இன்னொன்றாக எக்ஸ்டென்ஷன் பண்ணக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அப்போ தொழில் விருத்திக்குண்டான காலகட்டங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்டது, வெளிமாநிலம் சம்மந்தப்பட்ட டையப் போடுகிறது, தொலைதூர பிஸ்னஸ் கான்ட்ராக்ட் எடுக்கிறது, அங்கீ அங்கீகாரம் அப்ரூவல்களுக்கு உண்டான காலகட்டம் வந்தாச்சு. ஆக நீங்கள் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் ப்ராசஸ் பண்ணலாம். இப்போ கையில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட கையில் பணம் வச்சுருந்தா செலவாயிட்டே இருந்ததுன்னு சொன்னது பல பேர். அந்த பிஸ்னஸ் நடக்க மாட்டேது, மாற்றிடலாமான்றது ஒரு சிலர். ஒரு சிலர்லாம் புதுசாக நான் போட்டிருந்தேன், இன்னொருத்தர் வந்துட்டாங்க, காம்படிஷன் ஆயிடுச்சு, அதை சஸ்டெயின் பண்ணிடுவானா, கடன்லேருந்து மீண்டுருவானா, தொழிலை பண்ணலாமா இல்லை விட்டுலாமா, இப்படிலாம் ஏற்பட்டது பல பேர்த்துக்குங்க. பொதுவாக கோச்சார ரீதியாக நல்ல விஷயம் வந்திருக்கு. அப்புறம் தொழிலை எப்படி மாற்றணும், என்ன பண்ணணும், தசாபுத்தி அந்தரங்கள் மற்ற அம்சம் பார்க்கணும். அப்படி பார்க்கணும்னா தொடர்பு கொள்ளுங்க, அதை பார்த்து தரேன். குறிப்பாக இப்போ என்ன வந்திருக்கு அப்படின்னா, தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பெருக்கணும், விளம்பரப்படுத்துதலாக இருக்கலாம், ஒன்றை இன்னொன்றாக அதிகப்படுத்துதல், அந்த மாதிரி ஒரு மாறுதல் செய்ய வேண்டிய காலகட்டம் இருக்கிறது. சில தூர பயணங்கள் ஒன்று. ஒரு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு மளிகை கடை வச்சிருக்காருன்னா உங்களுக்கு ஒரு சப்ளை பண்ணிட்டு இருக்காரு. அது மாதிரி இன்னொருத்தர் புதுசாக வருவார். அவர் இதோட சீப்பாக கொடுப்பார், மெட்டீரியல் நல்ல குவாலிட்டியாகவும் கொடுக்க போடுறார். அந்த மாதிரி இவங்ககிட்ட டையப் போட வேண்டிய காலகட்டம். அப்போ பிஸ்னஸை டெவலப் பண்ணுங்கள். இது சரியான காலகட்டம். நினச்சது நினச்சது மாதிரி நடக்கும். மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இப்போ இடம், வீடு, சொத்து, அது உங்களுக்கு சொல்ல வேணும். மனசில் இடம், வீடு, சொத்து இதை பற்றியே வந்துட்டுருக்கு. இப்போ உங்களுக்கு சொத்து வாங்கும் யோகம் இருக்குங்க. நிறைய பேத்துக்கு சொத்து வாங்குறது, உங்க சொத்தை கொடுத்துட்டு இன்னொன்று வாங்குறது, வண்டி வாகனம் வருது. இப்போ வண்டி பெண்களாக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், இப்போ பார்த்தா வண்டி ஓட்டி பழகலாம், வண்டி டிரைவிங் போகணும், எனக்கு ஒரு பைக் வேணும், இல்லை கார் வேணும், என் பேரில் சொத்து வேணும், என் குடும்பத்துக்கு அப்படி சொத்து சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வருகிற காலகட்டம். வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கிங்க. இது கோல்டன் டைம். இப்போ நீங்கள் போய் பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா நல்ல இடமா இருக்கும். அந்த இடத்துக்கு டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கும். அதை எந்த மாதிரி வளர்ச்சி பண்ணலாம். இப்போ அதில் ஒரு கேள்வி வரும், எந்த வாசலில் இருக்கலாம், இந்த வாசல் எது வச்சா எனக்கு செட் ஆகும் அப்படி பார்க்கும்போது லக்ன ரீதியாகவும் தேவைப்படும், ராசி ரீதியாகங்கிறது பொது பலன். இப்போ பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு வடக்குன்றுவாங்க, சரிங்களா? ஏன்னா அந்த தச அது பொது பலன், அது மட்டும் பார்க்க முடியாது கூடாது. மற்ற கிரகங்கள் எப்படி வருகிற தசாபத்தியில் குருவோட நிலை என்ன, புதனோட நிலை என்ன, இதெல்லாம் பார்க்கும்போது வடக்கா வடகிழக்கா மற்ற அம்சம் பார்க்கணும். ஆக மொத்தம் சொத்து வாங்கும் யோகம் இருக்குது, ப்ராசஸ் பண்ணுங்கள். வண்டி வாகனம் யோகம் இருக்குது, தைரியமாக துணிஞ்சு பண்ணுங்கள். ரைட். மாணவர்களுக்கு மாணவர்கள் கோல்டன் டைம். தொலைதூரம் சென்று படிக்க யோகம் இருக்குது நிறைய பேர்த்துக்கு. ஒரு சில படித்து முடித்தன் வேலை கிடைக்கிறது. இப்போ படிப்பா வேலையா அப்படின்னு ஒரு சில டிசிஷன் எடுக்க வேண்டியிருக்கும். பொதுவாக இரண்டுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அம்சமாக இருக்கிறனால அப்போ ஃபஸ்ட்டு படிக்கிற யோகம், ரெண்டாவது வேலை கிடைக்கிற யோகம். அந்த இடத்துல குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி டிசிஷன் எடுத்துக்கலாம், இல்லை ஜாதக அம்சத்தில் எடுத்துக்கலாம். ஆக மொத்தம் வேலை என்றது உண்டு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ், கவர்மெண்ட்டோட இதெல்லாம் உங்களுக்கு ட்ரை பண்ணுறது, கவர்மெண்ட் காலேஜ் ட்ரை பண்ணலாம். நிறைய பேர் மருத்துவர் சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா எக்ஸாம் கிளியர் பண்ணுற யோகம் இருக்குது. மருத்துவத்துறையில், இன்ஜினியரிங்கில் நல்ல காலேஜ் கிடைக்கிற யோகம் இருக்குது. குறிப்பாக இதில் பார்த்திங்கன்னா அந்த பிபிஏ எம்பிஏ படிப்பாங்க, ஆடிட்டர் லெவலில் போகக்கூடியது, அந்த ஃபீல்டில் சூப்பராக போகக்கூடிய அம்சம் உண்டு. ரைட். சினிமாத்துறை, அதாவது கலைத்துறை, அரசியல், அரசாங்க தொடர்புகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு உள்ளவருக்கு ஒரு முன்னேற்றம் உண்டு. வெளிநாட்டில் இருப்பாங்க, இப்போ அடுத்த விருத்தி பண்ணுறது, தனத்தை அப்போ தான் ஐடியாஸ் கிடைக்கும். உள்ளே வரலாமா, வெளியூர் போகலாமா, வெளிநாடு போகலாமா அப்படின்னு ஒரு அம்சம் உண்டு. அப்போ ஒன்றை விட்டுட்டு இன்னொன்று போகிற மாதிரி வந்தால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆக மொத்தம் வெளிநாடு சம்மந்தப்பட்டது நல்லா இருக்குது. இப்போ பண்ண வேண்டியது ஒன்று என்ன, துணிஞ்சு இறங்குங்க. கடைசியில் பரிகாரம் சொல்கிறேன். என்னென்ன பரிகாரம், ஒரு டைம் வழிபாடு செஞ்சுட்டு டைரெக்டாக ப்ராசஸ் பண்ணுங்கள். சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி. ஆக மொத்தம் அது உங்கள் நல்ல நேரம்ங்கிறது மாற்று கருத்து இல்லை. ரைட். இப்போ ஒரு கேள்வி, முக்கியமான ஒரு கேள்வி வரும். ரைட்டுங்க. இப்போ ஆல்ரெடி ஒரு சில கடன் இருக்குது. வருகின்ற பணத்தை வச்சு கடன் அடைக்கலாமா, இல்லை நான் கொஞ்சம் கடன் போட்டு வேறு ஏதாவது தொழில் பண்ணலாமா, முதலீடு பண்ணலாமா அப்படின்னு வரும். பொதுவாக ஃபஸ்ட்டு கடன் அடைக்கிறது அட்வைசபிள்.
ஏன்னா குரு திருப்பி பன்னெண்டுக்கு வரனால கடன் அடைப்பது அட்வைசபிளாக இருக்கும். வேலை சம்மந்தப்பட்டதெல்லாம் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, அதை பாருங்கள். அதனால் கடன் அடைப்பது தான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். கடன் அடைக்க முடியல, அதுக்கு என்ன பரிகாரம்ங்கிறது அது மற்ற அம்சத்தை பார்க்கணும். ரைட்டு. இப்போ இந்த நேரத்தில் செக் லீஃப் சம்மந்தப்பட்டது, இஎம்ஐ சம்மந்தப்பட்ட தொந்தரவு வந்து மீண்டு வருகிற காலகட்டம் வந்தாச்சு. குலதெய்வ கோயில் அழைக்குதுன்னே சொல்லலாம். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வ கோயில் அருள் உண்டு. நிறைய பேர் ஆறு ஒட்டி இருக்கிற குலதெய்வம், ஆற்றுல அடித்து வை வந்த தெய்வத்தை கும்பிட்டுட்டு இருந்தவங்க இவங்க குலதெய்வ கோயிலுக்கு போய் போயிட்டு வர வேண்டிய காலகட்டம் வந்திருக்கு. ரைட்டு. இப்போ ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு நான் நேராக பரிகாரத்துக்கு போகிறேன். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. உங்கள் கேள்விகள் கமெண்ட் எதாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பதில்கள் கொடுக்கப்படுது. அடுத்த வீடியோக்கள் போடமும் இதை இன்புட்டாக எடுத்துக்குவோம். சரி, ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் கேட்டது. ஃபஸ்ட்டு மன நெருக்கடி குறையும், குழப்பங்கள் தீரும். உங்களுக்கு உடம்பு பிரச்சனையாக மனசு பிரச்சனைனா மனசு பிரச்சனை தான். மனது ரீதியாக சோர்வுகள் இருந்தவங்க மீண்டு வரக்கூடிய அம்சம் உண்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் ஞாபகம் மறதின்னு சொல்லலாம். செய்யணும்னு நினச்சா டக்குன்னு மறந்துட்டாங்க, கன்ஃபியூஷன் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது. ஃபார் சிம்பிளாக சொன்னால் சார்ஜர் போட்டு சுவிட்ச் ஆன் பண்ண மறந்துடுவாங்க. ஒருத்தர் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ண மறந்துடுவாங்க. ஒரு டாக்குமெண்ட்டை கொண்டு போய் ஒருத்தர் கொடுக்கணும், அதை கொடுக்கறதுக்கு கூட லேட் ஆயிரும். இது மாதிரிலாம் நடந்தது இல்லையா? அதுக்கு மாறுதல் எப்படி நல்லபடியாக வரப்போகுதுங்கிறது ஒரு சிறப்பு அம்சம்தான். ரைட்டு. இப்போ எக்காரணத்தை கொண்டும் மலை மலை சம்பந்தப்பட்ட கோயில் வேண்டுதல் இருந்தால் அதை நிவர்த்தி செய்து முடிங்க. ரைட். உங்களுக்கு என்ன பரிகாரம் செஞ்சு என்ன விருத்திப்படுத்த வேண்டிய காலகட்டம் அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக உங்களுக்கு வந்த கடவுள் அம்சம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வராகி அம்மனை வழிபட வேண்டிய காலகட்டம். சின்ன அந்த ஒரு வராகி அம்மன் வழிபட்டால் கொஞ்சம் டெவலப் ஆகும். அது சொர்ண பைரவராக இருக்கலாம், கால பைரவராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி. அடுத்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நல்லா பார்த்துக்கோங்க, சங்கமேஸ்வரர். அதாவது சிவன் பார்வதி ரெண்டு பேர் இருக்கணும், இல்லைன்னா சங்கமேஸ்வரராக இருக்கணும். அப்படி சங்கமேஸ்வரர் கிடைக்கல ஜலகண்டேஸ்வரர். இந்த ரெண்டு அம்சத்தில் ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் இந்த மாற்று கருத்தில். ரைட். இப்போ என்ன எண்கள் பயன்படுத்தினா இன்னும் யோகமாக இருக்கும் உங்களுக்கு? ரெண்டாம் நம்பர், அப்புறம் ஒன்பதாம் நம்பரை பயன்படுத்துங்க, மூன்றாம் நம்பர், இதெல்லாம் உங்களுக்கு யோகம். அடுத்து டெவலப்மெண்ட் கொண்டு போகும். வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.